வணக்கங்க, நான் உங்கள் குபேர ஜோதிடர். நான் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசிக்கு அரசியல் வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். துலா ராசிக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன் அப்படி இதை சொல்றோம் அப்படின்னா, செவ்வாய் 2க்கும் 7க்கும் உடையவரா வந்துடுறாரு. சனி 5க்கும் 4க்கும் 5க்கும் அதிபதியா வர்றாரு. ஏன்னா சனி தான் பப்ளிக் மாசுக்குள்ள கிரகம். சூரியன் 11 கூடியவர், பாதகாதிபதியா இருந்தாலும் அவர் 11 கூடியவரா வந்துடுறாரு. குரு 6 கூடையவரா வர்றாரு. 6ஆம் இடங்கிறது சர்வீஸை குறிக்கிற இடம் இல்லையா? மக்களுக்கு போற சென்றது சர்வீஸ் தானே. ஒருவேளை குரு 6ல இருக்கு, சூரியன் 11ல இருக்குது அப்படின்னா 11ஆம் இடங்கிறது பாதகமாக இருந்தாலும் அதுலயும் நன்மை நடக்கும். சனி 5 கூடியவர் 5லயே இருக்காரு, சிறப்பு. 5ஆம் இடத்துல போய் சதய 4ஆம் பாதத்துல எல்லாம் இருந்துச்சு, புஷ்கர நவம்சத்துல இருந்துச்சுன்னா சிறப்பு. பூரட்டாதி 2ஆம் பாதத்துல இருந்துருச்சு, அவங்களுக்கு பதவி தேடி வந்துடும். துலா லக்னமோ துலா ராசியோ இருக்குது, அதுல சுவாதி 4ஆம் பாதத்துல இருந்துச்சு, இது லக்னாதிபதி சுக்கிரனே இருக்காரு, லக்னாதிபதியே அங்க இருக்காரு அப்படின்னாலும் சிறப்பு. பூர்வ புண்ணியாதிபதி சனி அந்த இடத்துல இருந்தாலும் அவங்களாம் மக்களால ஆதரிக்கப்படுறவங்க அப்படிங்கிறது தான். செவ்வாய் செயல் வீரன், அதுவும் சிறப்பு தான். 10 கூடையவர் சொல் வீரனான சந்திரன் புஷ்கர நவம்சத்திலேயே அதிக பாகையில் இருந்தோ அவங்களாம் பேசி ஒரு காரியத்தை வெற்றி பெற்று ஜெயிச்சுக்கிட்டு வந்துருவாங்க. சொல் வீரன்னா ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு ஆள் தேவைப்படும். எனக்கு இப்படி இருக்கு, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கு, இதை நான் செயல்படுத்தி வாங்கணும்னு பேசணும் இல்லையா? ஒரு இடத்துல பேசி ஒரு செயலை செய்யறதுக்கு சந்திரனோட அருள் வேணும். ஒரு செயல்படுத்துறதுக்கு செவ்வாயோட அருள் வேணும். அதிகாரத்தை காட்டுறதுக்கு சூரியனோட அருள் வேணும். அந்த பதவியில உட்காந்து பண்பா மக்களுக்கு செய்யறதுக்கு குருவோட அருள் வேணும். அதனால குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது, 6 கூடையவர் 6லயே இருந்தா சர்வீஸை நல்லா கொடுத்துருவாங்க. அது மாதிரி பூர்வ சனியா இருக்கிறதுனால பப்ளிக் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதிகாரம் இருந்தா தானே நம்ம கேட்டு வாங்க முடியும். அப்ப சூரியனோட அருள் பரிபூர்ணமா இருக்கணும். அதனால சுக்கிரன் இருந்தா வசீகரமா இருப்பாங்க. அப்ப துலா லக்னம் துலா ராசிக்கு சுக்கிரனோட அருள் இயல்பாவே லக்னாதிபதியாகவும் அவர் 8 குடையவராகவும் வந்துடுறாரு. அவர் லக்னத்துல இருந்தாலோ வேற ஏதாவது ரூபத்துல திக்பலம் பெற்றிருந்தாலோ இல்ல அதிக பாகை வாங்கியிருந்தாலோ இல்ல புஷ்கர நவம்சத்துல இருந்தாலோ ஏதாவது அது சப்போர்ட் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி சனீஸ்வரர் சசயோகத்திலே இருந்தது அப்படின்னா பப்ளிக்கோட மாசும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். குரு 6ஆம் இடத்திலே இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான். செவ்வாயும் 11ல இருந்துட்டார், ரொம்ப சிறப்பு. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து கம்ப்ரஸ் ஆகாம தள்ளி இருந்துருச்சு, ரொம்ப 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 சிறப்பான அமைப்பு சூரியன் செவ்வாய் இருந்ததுன்னா அப்படிங்கிறது. அதனால இது ஏதாவது ரூபத்துல இவங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். அதனால இவங்க பயன்படுத்திக்கிற கரணம் அப்படின்னு பார்த்தா பவகரணத்தையும் பயன்படுத்தலாம். ஏன்னா செவ்வாய் 2க்கும் 7க்கும் உடையவர். 2ஆம் இடங்கிறது குடும்பம், 7ஆம் இடங்கிறது நண்பர், பார்ட்னர், இதெல்லாம் சொல்ற இடம். குடும்பம்னா அவங்களுக்கு சமுதாயமே ஒரு குடும்பம் தானே, அது 2ஆம் இடமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 7ஆம் இடங்கிறது கூட்டு, அவங்க எல்லாத்தையும் இப்ப 2-3 பேர்த்த கூட்டு சேர்த்து ஜெயிக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த கூட்டு நண்பர்கள் நிறைய கட்சிகளை ஒன்னா சேர்த்து இணைச்சு வெற்றி பெறறதுக்கு 7ஆம் இடம் உதவும். இல்லைன்னா எல்லாத்தையும் குடும்பமா அமைச்சிக்கிறதுக்கு 2ஆம் இடம் உதவும். அவர் போய் 11ஆம் இடத்துல இருந்தா வெற்றி உறுதி செஞ்சிடும். அப்புறம் சூரியன் நல்ல இடத்துல இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்படி எல்லா ரூபத்திலையும் பார்க்கும்போது அவங்களுக்கு பவகரணத்தை பயன்படுத்திக்கலாம். வணிசை கரணம், சூரியன் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க வணிசை கரணத்தையும் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா 8வது நட்சத்திரம் சுக்கிரனாவே அந்த நட்சத்திரத்து 8வது இடங்கிறது சீக்கிரட்டா வேலை செய்யும், சைலண்டா ஒரு சக்சஸை கொடுத்துருவாங்க, கடைசியில வெற்றி பெற்றுடுவாங்க. இருக்கிற இடமே தெரியாத மாதிரி இருக்கும், திடீர்னு அவங்க எம்பி ஆயிடுறாங்க, எம்எல்ஏ ஆயிடுறாங்க, ஆள ஆரம்பிச்சிடுறாங்க, சைலண்டாவே அவங்களுக்கு எல்லா நன்மையும் நடந்துருது அப்படின்னா அது துலா லக்னம் துலா ராசியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு ஒரு நல்ல திசை நடந்து, நான் சொன்ன மாதிரி இப்ப கோச்சாரத்தோட நிலைமையும் அவங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அடிப்படை ஜாதகத்துல சிம்மத்திலேயோ கடகத்திலேயோ தனுசுலேயோ மேசத்திலேயோ நெருப்பு வீட்டுல கிரகங்கள் இருந்ததுன்னா அது நாட்டை ஆளக்கூடிய யோகங்கள்லாம் அந்த ஜாதக அமைப்புக்கு வந்துடும். அதுல நான் சொன்ன அடிஷனலா என்ன, புஷ்கரண வம்சத்துல அதிக பாகை வாங்கினது, திக்பலம் பெற்றது, கிரக வலு எந்த லெவல்ல இருக்குது, பரிவர்த்தனையில இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பரிவர்த்தனையில இருக்கலாம். இல்லை அப்படின்னா வர்க்கோத்தமம் கூட சில நேரத்துல பலனை கொடுக்கும். அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய தனி நபர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படும். பட் பொதுவா துலா லக்னம் துலா ராசிக்காரங்க வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை இது மாதிரி நம்ம சொன்னதுல ஏதாவது பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு உங்களை வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.